Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் வகுப்பில் ஐம்பத்தஞ்சாவது வகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இன்னும் அஞ்சு வகுப்பில் வந்து பொதுத்தமிழை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்கமிங்கில் வந்து இன்னும் எல்லாம் சிறப்பான வீடியோவில் வந்து போடுறதுக்கு இருக்கும். ஸோ இது வரைக்கும் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழில் வந்து மூன்று பகுதிகள் இருக்கும். மூன்று பகுதிகளுக்குமே தலைப்பு வரை வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு இப்போ சிலப்பதிகாரம்னா சிலப்பதிகாரம் சிக்ஸ் டு டுவெல்த்து நியூ புக்கில் எங்கே இருக்குது, ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது, ப்ரீவியஸ்ல எங்கே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின்லாம் தொகுத்து வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த தலைப்பான வீடியோக்குள்ள வந்து பார்க்கறதுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்டோட லிங்க் கொடுக்குற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இலக்கியம், தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு, அதுவும் இல்லாமல் ஜிகேல இருக்க ஒவ்வொரு யூனிட்டுக்குமே thousand most important one liners வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஜிகேல இது வரைக்கும் ரெண்டு யூனிட்ஸ்க்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்தராக இருக்க யூனிட்ஸ்க்கும் அப்லோட் பண்ணிடுவோம் thousand most important one liner. So இதுலையுமே previous year question, most important question, expected question எல்லாமே ஆட் ஆயிருக்கும். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படிலாம் கேட்பாங்களோ அந்த அந்த வகையில் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அப்கமிங் டேஸில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இனிமேல் வர காலத்தில் எப்படி ஃபுல் சிலபஸை வந்து கவர் பண்ணலாம், ஜிகேவுக்குமே தலைப்பு வரையான வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனலில். ஸோ தொடர்ந்து சேனலில் வந்து வர வீடியோஸை நீங்கள் பெறணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போஸ்ட் ஆனதும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ மிஸ் ஆகாமல் அந்த வீடியோ வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதியாக இலக்கணம்ல வந்து பதினெட்டாவது யூனிட்டாக தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வந்து வாக்கியங்களை கண்டெழுதல் வந்து தலைப்புகள் நாலு தலைப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நாலு தலைப்புகளின் கீழே என்னென்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. ஸோ இந்த நான்கு வினைகளை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தன்வினைனா என்னன்னு பார்ப்போம். ஸோ தன்வினை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் தானே ஒரு செயலை செய்வது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு செயலை செய்கிறாரு. ஸோ வந்து ஒருத்தர் ஒரு செயலை செய்கிறது தானே, அந்த மற்றவங்களுக்காக இல்லாமல் தனக்காகவே செய்யறது தான் தன்வினை. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, விமல் உண்டான். விமல் வந்து தனக்காக தான் உண்டான். ஸோ இந்த மாதிரி ஒரு தனக்காக ஒரு செயலை செய்யும் போது இது வந்து தன்வினையாக மாறுது. அவன் திருந்தினான். ஸோ அவன் திருந்துறது அவனுக்காக தான் திருந்துறான். ஸோ அவன் திருந்தினான்றது தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர். ஸோ அவர்கள் நன்றாக எதுக்கு படிக்கிறாங்க? அவர்களுக்காக தான் படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு செயலை வந்து தனக்கு தானே தனக்கு பலன் தர மாதிரி செய்கிறதால தான் இது வந்து தன்வினை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ தன்வினைனா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து பிறவினைனா என்னன்னு பார்ப்போம். பிறவினைனா ஒன்றும் இல்லை, ஒரு நபர் ஒரு செயலை பிறரால் அல்லது பிறருக்காக செய்வது. ஸோ பிறவினைனா அந்த பிறவினைன்றதுலேயே நமக்கு மீனிங் இருக்குது. ஒரு நபர் வந்து ஒரு செயலை செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர் வந்து ஒரு ஒருத்தரால் செஞ்சிருப்பார், இல்லைனா ஒருத்தர் ஒருத்தருக்கு பலன் அடையிறதுக்காக செஞ்சிருப்பார். தனக்காக இல்லாமல் மற்றவர்களுக்காக இல்லை மற்றவரால் செய்யறது தான் பிறவினை. ஸோ எக்ஸாம்பிள் பார்ப்போம். அவனை திருந்தச் செய்தான். ஸோ வந்து அவன் திருந்தலைங்க, அவன் திருந்த செய்தான். அவன் வந்து யாரையோ ஒருத்தனை திருந்த செஞ்சிருக்கான். ஸோ பிறருக்காக செஞ்சிருக்கான். ஸோ பிறருக்காக செஞ்சிருக்கிறதால இது வந்து பிறவினையில் வருது. அடுத்து தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஸோ தந்தை வந்து தனக்காக எதையும் செய்யலை, தன் மகனை வந்து நன்றாக படிக்க, தன் மகன் வந்து நல்லா வரணும்னு நன்றாக படிக்க வைக்கிறாரு. ஸோ வந்து பிறருக்காக பண்ணுறாருங்க. ஸோ பிறருக்காக பண்ணுறதால இது வந்து பிறவினையில் வருது.
பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஸோ வந்து புத்தகங்கள் வந்து அவருக்கு வர வைக்கல, பள்ளிக்காக வர வைக்கிறாரு. ஸோ பள்ளியில் வ படிக்கிற மாணவர்களுக்காக புத்தகங்களை வந்து வருவிக்கிறாரு. ஸோ வந்து இது வந்து பிறருக்காக செய்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பிறருக்காக செய்கிற வினை எல்லாமே பிறவினை. அவனை திருந்தச் செய்தான், தன் மகன் தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஸோ இந்த மாதிரி பிறருக்காக இல்லை பிறரால் செய்யப்படுற வினை எல்லாமே பிறவினை. ஸோ பிறவினை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து செய்வினை பார்ப்போம். செய்வினைனா ஒன்றும் இல்லை, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை எனப்படும். அதாவது ஒரு செயலை வந்து செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலை செய்கிறவரை வந்து முதன்மைப்படுத்துகிற வினை தான் செய்வினை. எக்ஸாம்பிள் பார்ப்போம். அப்பா சொன்னார். ஸோ அப்பா வந்து எது வேணாலும் சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே சிம்பிளாக அப்பா சொன்னார்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ செய்பவரை வந்து முதன்மைப்படுத்துகிறாங்க. அப்பா சொன்னார். ஸோ அப்பா தான் செய்பவர். ஸோ செய்பவரை முதன்மைப்படுத்தி வந்திருக்கிறதால இது வந்து செய்வினையாக இருக்குது. அடுத்து பாட்டு பாடுகிறாள். ஸோ வந்து அவன் என்ன பாட்டுனாலையும் பாடிருக்கலாம், அது முக்கியம் இல்லை. பாட்டு பாடுகிறாள், ஒரு பெண் வந்து ஒரு பாட்டை வந்து பாடுறா அப்படின்னு வந்து முதன்மைப்படுத்துகிறாள். ஸோ செய்பவள் வந்து பாடுகிறாள். ஸோ பாட்டு பாடுகிறாள், செய்பவரை முதன்மைப்படுத்தி வரதுனால இது வந்து செய்வினை. ஸோ செய்வினைனா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா சொன்னார், பாட்டு பாடுகிறாள். அடுத்து செயபாட்டு வினை. செயபாட்டு வினைனா ஒன்றும் இல்லை, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை தான் செயபாட்டு வினை. ஸோ செய்வினைனா செய்பவரை முதன்மைப்படுத்தும், செயபாட்டு வினைனா செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும். ஸோ யார் செய்கிறாங்கன்னு இங்கே முக்கியம் இல்லை, என்ன செய்கிறாங்கன்றது தான் முக்கியம். ஸோ என்ன செய்கிறாங்கன்னு முக்கியத்துவ முக்கியத்துவம் பண்ணி வந்துச்சுன்னா அது வந்து செயபாட்டு வினை. எக்ஸாம்பிள் பார்ப்போம். தோசை வைக்கப்பட்டது. ஸோ தோசை யார் எடுத்துகிட்டு வந்தாங்க வச்சாங்கன்றது முக்கியம் இல்லை, தோசை வைக்கப்பட்டது. ஸோ இது வந்து செய்யப்படு பொருள். தோசை வைக்கப்பட்டதுன்றது செய்யப்படு பொருள். ஸோ செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தி வரதால இது வந்து செயபாட்டு வினை. பாட்டு பாடப்பட்டது. ஸோ பாட்டு யாருனாலும் பாடியிருக்கலாம். இங்கே வந்து நமக்கு என்ன முக்கியம்னா செய்யப்படு பொருள் தான் முக்கியம். ஸோ பாட்டு தான் செய்யப்படு பொருள், பாட்டு பாடப்பட்டது. ஸோ இந்த மாதிரி செய்யப்படு பொருளை வந்து முதன்மைப்படுத்தி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செயபாட்டு வினை. ஸோ செயபாட்டு வினை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தோசை வைக்கப்பட்டது, பாட்டு பாடப்பட்டது. ஸோ புத்தகத்தில் இருக்க முக்கியமான தொடர்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ புத்தகத்தில் வந்து ஒரு டேபிளேஷனில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க முக்கியமான தொடர்களை, இதையும் ஒரு டைம் பார்த்துப்போம். அப்துல் நேற்று வந்தான். ஸோ அப்துல் வந்து நேற்று வந்தான்றது தன்வினை தொடர். அவனுக்காக தான் நேற்று வந்திருக்கான், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நேற்று வந்திருக்கான். ஸோ அவனுக்காக தான் வந்திருக்கான். ஸோ அப்துல் வந்தான்றது தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான். ஸோ அப்துல் வந்து யாரையோ வந்து நேற்று வர வச்சிருக்கான். ஸோ இது வந்து பிறருக்கு பிறரை சார்ந்திருக்கிறதால இது வந்து பிறவினை தொடர். கவிதா உரை படித்தாள். ஸோ இங்கே யார் படிச்சிருக்காங்கன்னு முதன்மைப்படுத்திருக்காங்க. கவிதா உரை படித்தாள், கவிதா தான் உரையை படிச்சிருக்கா. ஸோ கவிதாவை முதன்மைப்படுத்தியிருக்கிறதால செய்பவரை முதன்மைப்படுத்திருக்கீங்க. இது வந்து செய்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. ஸோ இங்கே வந்து உரை வந்து முன்னாடி போயிடுச்சு பாருங்க. உரை வந்து கவிதாவால் படிக்கப்பட்டது. ஸோ உரை வந்து உரையின்ற செய்யப்படு பொருளை வந்து இங்கே முதன்மைப்படுத்தி இருக்கிறதால இது வந்து செயபாட்டு வினைத்தொடர். அடுத்து குமரன் மலையில் நனைந்தான். இது வந்து உடன்பாட்டு வினைத்தொடர். குமரன் வந்து மலையில் நனைஞ்சான் அப்படின்றது வந்து உடன்பட்டு வரதால உடன்பாட்டு வினைத்தொடராக வந்து மாறுது. குமரன் மலையில் நனையவில்லை. ஸோ நனையவில்லை அப்படின்னு சொல்றது வந்து எதிர்மறை. ஸோ குமரன் மலையில் நனையவில்லை அப்படின்னு சொல்றது வந்து எதிர்மறை வினைத்தொடர். அடுத்து என் அண்ணன் நாளை வருவான். ஸோ வந்து இது செய்தி தொடர். ஒருத்தர்கிட்ட வந்து போய் விஷயத்த சொல்கிறான், என் அண்ணன் வந்து நாளைக்கு வருவான் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்கிறான். ஸோ இந்த இது வந்து ஒரு செய்தியாக அமையிறதால இது வந்து செய்தி தொடர். எவ்வளவு உயரமான மரம். ஸோ வந்து அந்த உணர்ச்சிக்குறி வருது பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி குறி வந்தாவே எவ்வளவு உயரமான முரண், உணர்ச்சியாக சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ உயரமான முரண், ஆஹா, ஐயோ, இந்த மாதிரி உய உணர்ச்சிகரமான வார்த்தைகள் வந்தாவே அது வந்து உணர்ச்சி தொடர். உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? ஸோ வந்து இங்கே கேள்வி அமைது, கேள்வி அமைஞ்சாவே இது வந்து வினாத்தொடர். பூக்களை பறிக்காதீர். ஸோ அந்த பூக்களை வந்து பறிக்காதீங்க அப்படின்னு வந்து கட்டளை கட்டளையாக கண்டிஷனாக சொல்கிறோம். ஸோ இந்த பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்கிறது வந்து கட்டளை தொடர். இது நாற்காலி, அவன் மாணவன். ஸோ இது வந்து பெயர் பயனிலை தொடர். ஸோ இது நாற்காலி, அவன் மாணவன், இது செடி, அது மரம், இந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்கிறது. இது, அது, அவன், இவன் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு பொருளை சொல்கிறது வந்து பெயர் பயனிலை தொடரில் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து புத்தகத்தில் இருக்க அந்த டேபிளேஷன் காலம். ஸோ இதே ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ தொடர்ந்து இவ்வளோ தான் வந்து இந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இந்த நாலு வினைகள் தான் இருக்குது. இது இல்லாமல் இந்த ஒரு டேபிளேஷன் இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து இலக்கணம் தொடர்பான செய்திகளை வந்து பெறணும்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்கமிங் டேஸில் வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி யூஸ்ஃபுல்லாக இருக்க எந்த ஆங்கிள்லாம் கொஷின் கேட்பாங்க அந்த ஆங்கிள்லாம் வீடியோஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கிரியேட் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். அதிகபட்ச மேக்ஸிமம் டைமில் வந்து நான் கொடுக்குறதுல thousand most important one years மட்டும் தான் உங்களுக்கு டூ ஹவர்ஸ் இருக்கும். மற்றது எல்லாமே ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்கமிங் டேஸில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோக்களை வந்து பெறணும்னா நம்ம சேனல் வந்து subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. Okay friends, thank you.